ஹலோ கைஸ், இன்றைக்கி வந்து டே 2 என்னுடைய 10 கிலோமீட்டர், அதாவது 7 நாள் தொடர்ச்சியாக வந்து 10 கிலோமீட்டர் ஓடணும் அப்படிங்கிறதுல வந்து செகண்ட் டே நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நேற்றுக்கோட வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெயின் இருந்துச்சு. ரன்னிங்கில் வந்து இந்த இதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸ்வீட் பெயின்னு சொல்லுவாங்க. நம்ம உடலில் வந்து வலியை தாங்கக்கூடிய அந்த ஒரு தாங்கும் சக்தி இருந்தால் தான் வலிமை வந்து வரும். வலியில் இருந்து தான் வலிமை வரும். வலி வருதே அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்து நமக்கு உடம்புல வந்து அந்த வலிமை வந்து வராமல் போயிடும். ஸோ நம்ம உடலில் வந்து உடற்பயிற்சி அதிகமாக செய்யும்போது செல்கள் உடைப்படும். அந்த செல்கள் உடைப்பட்ட செல்கள் மறுபடியும் வந்து அது வெளியேறிட்டு புது செல்கள் வந்து புதுப்பிக்கும் போது தான் வந்து வலிமை அடையும். ஸோ இந்த இடைப்பட்ட கேப்பில் இருக்கக்கூடியதான் அந்த வலி. அந்த வலியை சரி பண்ணுறதுக்கு போதுமான அளவு ஓய்வு, போதுமான அளவு உணவு, சரியான ஒரு சத்தான உணவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை குறைக்கிறதுக்கான வழிகள் இருக்குது. ஓரளவுக்கு சமாளிக்கலாம். ஆனால் வந்து வலியே இல்லாமல் என்னால் உடற்பயிற்சி பண்ண முடியுமானா நிச்சயம் முடியாது. ஸோ இன்றைக்கி இந்த 10 கிலோமீட்டர் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது தான். ஸோ வலியை தாங்கக்கூடிய அந்த ஒரு சக்தி இருந்தால் தான் வலிமை வந்து நமக்குள்ளே வரும். இன்றைக்கி வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஓடும்போது ரொம்ப நார்மலாக தான் இருந்துச்சு. ஆனால் பெயின் ஃபஸ்ட் டே முடிச்சதுக்கப்புறம் செகண்ட் டே தேர்ட் டே வந்து எப்போதுமே நீங்கள் வந்து ஒரு 1 or 2 month ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா 10 டேஸ் கேப் ஆகிடுது அப்படின்னா திரும்ப ஸ்டார்ட் பண்ணும்போது அதே இதில் ஸ்டார்ட் பண்ண முடியாது. மறுபடியும் கொஞ்சம் டவுன்லேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை இம்ப்ரூவ் பண்ணணும். ஸோ அப்படி தான் நானும் இப்போ இம்ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி டே வந்து ரொம்ப ஹாப்பியாக முடிஞ்சிச்சு. அதோடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நான் ஒரு சின்ன கிளிப்பாக வைக்கிறேன், பாருங்கள். ஏன்னா அது வந்து நான் ரெகுலராக என்னுடைய ஸ்டேட்டஸ் அதில் வந்து என்ன 1000 பேர் ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க. அவங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறத டெய்லி என்னுடைய ஆக்டிவிட்டி வந்து நான் அதில் வந்து அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஸோ அதை அவங்க நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதோட கிளிப்பை இப்போ பார்ப்போம். ஹலோ கைஸ், இன்றைக்கும் நான் வந்து செகண்ட் டே 10 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். நேற்றுக்கோட ஒரு 2 minutes 2.5 minutes வந்து இப்போ டைம் கம்மியாக இருக்குது. பட் டைமிங் வந்து எனக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது. 10 கிலோமீட்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணோம். ஸோ இது எனக்கு வந்து ஹாப்பி. ரெகுலராக running ஓடுறது. பிடிச்ச வேலையை வந்து 5 மணி நேரம் பண்ணாலும் டயர்ட் ஆகாது. நம்ம வந்து சின்ன வயசாக இருக்கும்போது நிறையா விளையாடி இருப்போம், வெயிலில் விளையாடி இருப்போம், மழையில் விளையாடி இருப்போம். ஆனால் அது எல்லாத்தையும் வந்து எந்த இடத்துலையுமே டயர்டாகி தான் விளையாடுறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. எல்லாருமே சந்தோஷத்தை விளையாடிருப்போம். ஆனால் இப்போ வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு வேலையில் இருக்கும்போது அந்த மாதிரி சுச்சுவேஷன், அதே கடுமையான வெயிலையோ மழையிலையோ இருந்தோம்னா பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணதாக சொல்லுவோம். ஸோ எந்த வேலையும் பிடிச்ச மாதிரி செய்கிறது வந்து மிகப்பெரிய சந்தோஷம். இந்த ரன்னிங்கும் அப்படி தான். நிறையா பேர் கேட்குறது எதுக்கு இப்படி ரெகுலராக ஓடுறீங்க, இல்லை ரெகுலராக எப்படி ஓட முடியுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒன்றே ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது பிடிச்சிருக்கு, ஓடுறதுல வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்குது. ஸோ அதனால் ஓடுறேன். இதுதான் இதில் இருக்க சீக்ரெட்.